இது தெருவில் அலங்காரம் பண்ணியிருக்கேன் சாமிக்கு. பாருங்கள், படிக்கட்டில். பாருங்கடா. ஃபேமிலி சேனல்லேருந்து பரமேஸ்வரி பேசுகிறேன். அம்மா இன்னைக்கு கார்த்திகை தீபத்துக்கு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு எல்லா சாமியும் கும்பிட்டுட்டேன். இங்கே பாருங்கம்மா, எல்லா சாமிக்கும் அலங்காரம் பண்ணி பூலாம் வச்சுட்டு பூஜை பண்ணிட்டேன். கிருத்திக்காக வெத்தலை தீபமும் போட்டாச்சு. கற்பூரம் தொட்டு கும்பிட்டுக்கோங்க. மாவிளக்கு மாவு போட்டு தேங்காய் உடச்சி வாழைப்பழம் வச்சு சக்கரை பொங்கல் வச்சு, இங்கே பாருங்கள், அந்த பொரி இது செய்வாங்கல்ல, அது பாக்கெட்டாக வாங்கியாந்து வச்சுட்டேன்டா அம்மா. அண்ணாமலையாருக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, எங்கள் வீட்டு பாலமுருகனுக்கு அரோகரா அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா. வாங்கம்மா, எல்லாரும் சாமி கும்பிட்டீங்களா, தீபம் ஏற்றுனீங்களா அப்படின்னு சொல்லிட்டு க கமெண்ட் பண்ணுங்கடா. ஓகேடா, பாய்டா.